ஆடிப்பெருக்கு முன்னிட்டு விவசாயிகள் நெல் விதை விதைக்கும் பணியில் மகிழ்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் விவசாயம் சார்ந்த மாவட்டமாக திகழ்கிறது. அதிலும் குறிப்பாக கீழ்பென்னாத்தூர் தொகுதியில் நெல் சாகுபடியில் விவசாயிகள் அதிக அளவில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் ஆடி 18 ஆன இன்று ஆடிப்பெருக்கை முன்னிட்டு பாரம்பரியமாக விவசாயிகள் தங்கள் நிலத்தில் நெல் விதைப்புக்கு முன்பு பச்சரிசி, கல்லை, வெல்லம் உள்ளிட்டவைகள் கலந்து படையலிட்டு சிறப்பு பூஜைகளுடன் நெல் விதை விதைக்கும் பணியில் மும்முரமாக வருகின்றனர். கீழ்பென்னாத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளான மங்கலம்புதூர், கருமாரப்பட்டி, நாரையூர், வேடந்தவாடி, பூதமங்கலம் உள்ளிட்ட கிராமங்களில் விவசாயிகள் அதிக அளவு நெல் விதை விதைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் ஆடி 18 அன்று நெல் விதை விதைக்கப்பட்டு பின்பு நடவு செய்து தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளன்று நெல் அறுவடை செய்யலாம் என்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சியோடு விதை விதைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.